விரைவான கட்டுமானத்திற்கு ரன் வால் பெரி இன்ஜினியரிங் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் பார்மசி நர்சிங் மற்றும் பிசியோதெரபி கல்லூரிகள் சென்னை பெரி எங்கள் கண்களில் உங்கள் கனவுகள் அழிவின் விழும்பில் இருக்கும் இருபது வகையான நாட்டு மாடுகளை காப்பாற்ற இஷ்டா நிறுவனத்திலிருந்து தயாரிக்கப்படும் பொருட்களை வாங்கவும் காலையில் பயன்படும் பல்படி முதல் இரவில் பயன்படும் கொசுவத்தி சுருள் வரை இஷ்டாவில் உள்ளது வாக்குப்பதிவு இயந்திரம் விவி பாட்டி இது ரெண்டையும் நூறு சதவீதம் சரி பார்க்கணும் அப்படின்னு கோரின வழக்க உச்ச தள்ளுபடி செஞ்சிருக்காங்க இந்த தீர்ப்பு அப்படி பாக்குறீங்க வரவேற்கக்கூடிய தீர்ப்பு எதிர்பார்க்கப்பட்ட தீர்ப்பு எந்த புது விஷயமும் இல்லாத தீர்ப்பு மூணாவது முறையாகவும் நாலாவது முறையாக கொடுக்கப்பட்டிருக்க தீர்ப்பு இதற்கு முன்னாடி சுப்பிரமணிய சுவாமியிலேருந்து அரவிந்த் கெஜ்ரிவால்லேருந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏகப்பட்ட கட்சிகள்லேருந்து இதை சேலஞ்ச் பண்ணாத ஆட்களே கிடையாது எல்லாரும் சேலஞ்ச் பண்ணி சேலஞ்ச் பண்ணி தோற்று போயிருக்காங்க இது வந்து இதை வந்து இதை பற்றி நான் ஒரு ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கிறேன் இந்தியாவுடைய ஒரு ஆகச்சிறந்த கண்டுபிடிப்புகளில் ஒன்று இந்த ஈவிஎம்ங்கிறது ஆனால் நமக்கெல்லாம் ஒரு நோய் இருக்குது மேற்கத்திய நாடுகளில் அது ஒன்று செய்யலை அப்படின்னா அதை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதை எப்படி இவனுக்கு ஏது அஞ்சறிவு தான் இவனுக்கு இவன் எப்படி செய்வான் அப்படின்னு ஒரு தாழ்வுமான பண்ணை நம்மகிட்ட வந்து அப்படியே இருந்துச்சு அது பிரிட்டிஷ் வந்து அப்படியே கொடுத்துட்டாங்க அப்போ நாமலாம் ஒன்று கண்டுபிடிச்சோம் செஞ்சோம் அப்படின்னா அது நடக்கவே வாய்ப்பில்லைன்னு நினைப்பாங்க இவிஎங்கிறது ரொம்ப எளிமையான தத்துவம் கால்குலேட்டர் சிஸ்டம் ரெண்டு ரெண்டு நாலு உள்ளதாக ரெண்டு ரெண்டு மூணாக ஆக வாய்ப்பே இல்லை மேனு உள்ள ஒருத்தர் அழுத்த வாய்ப்பில்லை நான் ஒன்று அழுத்தும் போது நீங்கள் உள்ளே போது அழுத்த வாய்ப்பில்லை எல்லாமே குழந்த பாடம் மாதிரி நான் வந்து சந்தர்ப்பம் கிடச்சா நான் திரும்பி கூட எலாபரேட் பண்ணுறேன் அதில் எந்தவிதமான டேம்பரும் பண்ண முடியாதுங்கிறது உலகத்துக்கு தான் தரும் ஏன்னா அது நெட்ஒர்க்கே கிடையாது நீங்கள் ஒரே ஒரு வாக்கு சாவடி அப்படின்னு ஒரு இடத்துக்கு போவீங்க அங்கே போனீங்கன்னா உள்ளே மூணு மையம் வச்சுருப்பாங்க வா ஒரு வாக்குப்பதிவு மையம் இருக்கும் அதுக்குள்ளே மூணு சாவடி வச்சுருப்பாங்க பூத்து சென்ட்ரு பூத்து மையம்ட்டு அதில் மூணு இடத்துலையுமே ஒன்றுக்கு ஒன்றே தொடர்பு இருக்காது ஆண்கள் ஒன்று போடுவாங்க பெண்கள் ஒன்று போடுவாங்க நூற்றி முப்பத்தி மூணாவது வார்டுன்னு வேறு ஒன்றுக்கு போட்டுட்ருப்பாங்க அது வந்து ஒரே பில்டிங் தான் கிடைச்சிடணும் ஸ்கூல் வந்து இந்த தெரு அந்த தெரு அந்த தெருன்னு போட்டுருப்பாங்க மூணுமே வேறே வேறையாருக்கும் யாருமே ஒன்றிச்சு முடியாது மூணுக்குமே கிடையாது அப்போ எந்த விதமான நெட்ஒர்க்கும் இல்லாத ஒருத்தரை வந்து நீங்கள் எப்படி சாட்டிலைட்டாக வர முடியுமா நீங்கள் ஹேக் பண்ண முடியுமா இதுதான் கதை குழந்த பாடம் தோல்வி பயத்தில் இருக்கிறவர்கள் சொல்லக்கூடிய பழைய பள்ளிகள் சரி தேர்தல் வந்துருச்சுனாலே இந்த ஒரு சர்ச்சை அப்படிங்கிறது அதிகமாயிட்டே இருக்கு இந்த வாக்குப்பதிவு இயந்திரத்தை வச்சு தொடர்ந்து இந்த மாதிரியான சம்பவங்கள் போயிட்டு இருக்கு ஆனா இந்த மாதிரி நேரங்கள்ல ஒவ்வொரு வாட்டியும் தேர் தீர்ப்பு வந்தாலுமே அடுத்த வாட்டி இந்த பிரச்சனை இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளிங்கிறது இருக்காதா யார் யாரெல்லாம் தேர்தலில் வந்து தோல்வி வருதோ அவங்க எல்லாம் அதை ரைஸ் பண்ணுவாங்க இது வந்து பாஜக பண்ணிருக்கு அதிமுக பண்ணிருக்கு திமுக இதை எதிர்காத கட்சிகளே கிடையாது பழைய வாக்கு வாக்குச்சீட்டு முறை வேணும் பிரதிநித்துவ முறை வேணும் அப்படின்னு இந்த மாதிரி வந்து வேறு ஒன்று அதாவது எனக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்க மாட்டதே அப்படிங்கிற ஒரு காரணத்தினால பழசு தான் சரி அப்படின்னு வந்து இது எப்போயுமே இருப்பாங்க இது வந்து கேட்காத கட்சியில் காங்கிரஸ் கேட்குது திமுக கேட்குதுங்கலாம் இல்லை எப்பயுமே திமுக வந்து சென்னை ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டிருக்கு இந்த பேடுக்குன்னு ஒரு கண்ட்ரோல் மிஷின் இருக்குது அந்த பேடுக்கான கண்ட்ரோல் மிஷின் எந்த ஜிஓவின் பேரில் எந்த ஆர்டர் போர்டில் போட்டிருக்கீங்கன்னு ஒரு கேஸ் பேட் ஒர்க் பண்ணுதா இல்லையா நாம ஒன்று விவி விவிபேடில் வேறு ஏதாவது வருதா இதுதானே கேஸ் போடுற நியாயமாக இருக்கணும் சார் நான் வந்து பச்சை அமுக்கினா எங்கள் மஞ்சள் வருது சார் இப்படின்னு கேஸ் போடணும் அதுலலாம் கேஸே கிடையாது இந்த இதுக்கு ஒரு கண்ட்ரோல் மிஷின் வச்சுங்களேன் முன்னாடி இவிஎமுக்கு ஒரு ஜிஓ போட்டிருக்கீங்க இப்போ விவிபேடுக்கு ஒரு மிஷின் வச்சிருக்கீங்க அந்த இ அந்த விவி பேடுக்கு வந்து ஒரு கண்ட்ரோல் பேனல் இருக்கும்ல இங்கே வந்தால் ஒரு பிரிண்ட் வரும் சேர்ந்து கனெக்ட் இருக்காங்களே அங்கே ஒவ்வொருத்தரும் இந்த பிரிண்ட் வருதுல இந்த பிரிண்ட்ட்கான வந்து விவிபேடுக்கான கண்ட்ரோல் பேனல் வந்து நீங்கள் எந்த ஆர்டர் பண்ணுற போட்டிங்கன்னு இருக்குது அதாவது வெறும் டெக்னிக்கல் விஷயம் எந்த லீகலா மாறலா ஒரு அந்த எலக்ட்ரல் ரிசல்ட்டை மாற்றும்படியா எதுவுமே கிடையாது இது காலகாலமாக தோற்கும் அப்படி தோற்போம்னு அஞ்சக்கூடியவர்கள் செய்யக்கூடிய வேலை எல்லா கட்சியுமே செஞ்சிருக்கு சரி இப்போ தேர்தல் ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னா இரண்டாம் மூன்றாம் இடங்கள்ல இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் சந்தேகம் வருது அப்படின்னா அதுக்கு ஒரு அப்ளை பண்ணலாங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க இப்போ அதுக்கான செலவை வந்து அவங்களே தான் ஏற்கணும் அப்படிங்கிறது அது சரிதானா அது ஏற்கனவே உள்ளது தானே நீங்க ஓட்டு சீட்டு காலத்தில இருந்து நீங்க வந்து ஒருத்தர் நீங்க இவிஎம்ல ஒரு கோளாறு இருக்க வேண்டியது இல்லை விவிபேட்ல ஒரு கோளாறு இருக்க வேண்டியதில்லை இப்போ என்ன கேஸ் போட்டாங்கன்னு பார்ப்போம் இவிஎம்ஐ வந்து அதுக்கு ஒரு விவிபேட் வச்சிருக்கீங்க அந்த பேடை வந்து நூறு சதவீதம் என்னணும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்போ நூறு சதவீதம் முன்னாடி எவ்வளோ எண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு தொகுதியில் அஞ்சே அஞ்சு விவி பண்ணி மட்டும் ரேண்டமாக எடுப்பாங்க ஒரு தொகுதியில் ஒரு பேச்சுக்கு ஒரு ஆயிரம் வி ஆயிரம் மிஷின் இருக்குது ஆயிரம் விவி பேட்னு வச்சுக்கோங்க ஆயிரம் விவி பேட்டில் நீங்கள் அமுக்குனா வந்துடும் சரிங்களா ஆனால் ஆயிரம் நின்றுக்க மாட்டேன் நமக்கு தான் பட்டன் இருக்கு இந்த பட்டனாக தட்டது அது விவி பேட என்னன்னா மேனுவலாக என்ற மாதிரி சரிங்களா அப்போ இது தட்டினா வந்திருது பதினோரு மணிக்குள்ள நமக்கு நாட்டு கூட ரிசல்ட்டே வந்துருது இதை நீங்கள் விடிய விடிய வந்து நம்மளாம் ஏன் வச்சு உங்களுக்கு நீங்களாம் இப்போ பிறந்திருக்க மாட்டீங்க ரொம்ப சின்ன குழந்தையாக இருந்திருப்பீங்க மறுநாள் மதியம் மறுநாள் சாயந்தரம் ரிசல்ட் வரும் நாங்கள் எல்லாம் பார்த்துருக்கோம் இன்னைக்கு கவுண்டிங் ஆரம்பிக்கும் நடுநிசிக்கு மேலே தான் ட்ரெண்டே தெரியும் மறுநாள் பன்னெண்டு மணிக்கு தான் வந்து யார் ஜெய்பா தோப்பணும் இன்னைக்கு அன்னைக்கு பகலில் பதினோரு மணிக்கு வந்து பாலும் தண்ணியும் தனியாக தெரிஞ்சது அப்போ எப்படி சாத்தியம் இந்த இவிஎம்னால சாத்தியம் அப்போ எல்லாத்தையுமே திரும்பி பழைய முறை போய் என்ன கூடாதுங்கனால என்ன செய்கிறாங்கன்னா ரேண்டமாக அஞ்சு விவி பண்ணிடுவாங்க ஏதோ ஒன்று கிழக்க மேற்க தெற்க அஞ்சு ஏழு பத்து பதிமூணு எல்லோரும் முன்னாடி என்னவாங்க அஞ்சு இப்போ என்ன செய்வாங்கன்னா இந்த இவிஎம்ஐ பட்டன் அமுக்குவாங்க பட்டன் அமைக்கி ஏடிஎம்க்கு எவ்வளவு டிஎம்கே எவ்வளவு பிஜேபி எவ்வளவு நோட்டா எவ்வளவு சீமானு எவ்வளோ எல்லாம் எவ்வளோ போட்டு வந்துட்டு இதே நம்பர் இங்கே வருதான்னு பார்ப்பாங்க ஒரு மிஷின் இன்னொரு ரேண்டம் இன்னொரு ரேண்டம் இன்னொரு அப்படியே அஞ்சு மிஷின் என்னுவாங்க அப்போ அஞ்சுலேயுமே மாற்றம் இல்லைல்லப்பா இப்போ போயிடலாம்லப்பா அப்படின்னு இந்த விவி படை தள்ளி வச்சுட்டு ஃபுல்லாக இதில் போயிடுவாங்க இப்படி வந்து இந்தியா முழுக்க நடக்கும் ஒவ்வொரு அசம்பிளிக்கும் நடக்கும் ஒவ்வொரு பார்லிமெண்ட்டும் நடக்கும் யூ ஓன்ட் பிலீவ் இன்னைக்கு வரைக்கும் ஒரு இடத்துல மாற்றி வந்ததில்லை சார் மொத்தம் ஓட்டு ஆயிரத்தி நூறு பதிவாயிருக்கு இங்கே பாருங்க சார் ஆயிரத்தி நூற்றி ஒன்று வந்துருக்கு இது வரைக்கும் இந்தியாவிலே வந்ததில்ல தமிழ்நாடு கேரளா ஆந்திரா ஜம்மு காஷ்மீர் நார்த் ஈஸ்ட் எங்கேயுமே வந்ததுல அஞ்சு சாம்பிளுக்கு ரேண்டமாடுவாங்க இந்தியாவிலே இதை மாதிரி ஒரு ஃபுல் ப்ரூஃப் கிடைக்குமா அப்படி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் எங்கேயாவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா ஹண்ட்ரட்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு தடவை கூட மாற்றி வந்ததில்லை இவ்வளோ பியூட்டிஃபுல்லானஸ் அப்புறம் பழைய மடியே ஓட்டுச்சிட்டுக்கே போயிருங்க அப்படின்னா பிரசாந்த் பூஷன் அவர்கள் வந்து வாதாடும் போது டி வை சந்திரசூட் தலைமை நீதி கேட்டார் ஏங்க ஓட்டு சீட்லாம் இருந்தபோது நாட்டில் என்ன மறந்துட்டீங்களா மறந்துட்டிங்களா நீங்கள் மறந்துருக்கலாங்க நாங்கள் மறக்கலாம் இப்படியே சொன்னார் அப்போ மொத்தமாகவே தூக்கிட்டு போயிட முடியுங்க நிலம் இருந்தபோது இப்போ அப்படிலாம் பண்ணவே முடியாது அப்படிங்கும்போது ஹேக்கிங் பண்ண முடியாது டெக்னாலஜிலாம் பண்ண முடியும் எதுவுமே பண்ண முடியாதுங்க போது இதை விட பெஸ்ட்டு என்ன இருக்க முடியும் அப்புறம் மத்த நாடுகள் ஏன் கொண்டு வரல நினைக்கிறீங்க செய்யறான் செய்யாம போறான் அவனுக்கு போறான் இந்தியா மேல பெரிய போறாம நம்ம வந்து இந்தியா எல்லாம் ஒரு நாடு இவன் சொல்லி நம்ம ஃபாலோ பண்ணுமான்னு நரேந்திர மோடி அவர்களுக்கு தான் கொஞ்சம் கெட்டிக்கார நாடு தான் போல தெரியுதேங்கிற ஒரு எண்ணத்துக்கு இன்னும் மாறல இன்னமும் அமெரிக்காவுக்கோ ரஷ்யாவுக்கோ சைனாவுக்கோ இன்னும் பெரிய பெரிய ஜெர்மனுக்கோ பிரிட்டனுக்கோ ஆஹா ஓஹோ இந்தியா மாதிரி உண்டானா மனம் மாறி இருக்கும்னு சொல்ல முடியாது அவங்க வந்து கொஞ்சம் அப்படியே வேற வழி இல்லாம செராயிட்டு வேற வழியில தவிர்க்க முடியாது அப்படின்னு தான் வந்துட்டு இருப்பாங்க அந்த தோளோட தோல் அணைச்சி என் ஃப்ரெண்டுப்பா அப்படிங்கிற கணக்கு இருக்கவே இருக்காது அது எல்லாம் ஏன்னா அவங்களோட இடத்தை பிடிச்சிக்கிட்டே போறோம் புரியுங்களா அஞ்சு மூணு ரெண்டு அப்படின்னா ஒவ்வொருத்தருடையும் காலியாக தான் அர்த்தம் அப்போ அவங்க ஊர்ல பஞ்சாயத்து நடக்கும்ல எப்பா கீழே வந்து குழி இல்லாமல் வந்த ஒரு நாடு சரசுன்னு எந்திரிச்சு மேலே வரான் நீ என்னப்பா பண்ணிருக்கேன் இருப்பாங்கல்ல அப்ப அதை அடாப்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு குறிப்பிட்டு காம்ப்ளிகேஷன்ஸ் அமெரிக்கா மாதிரியான நாடுகளில் அவங்க ஓட்டிங் சிஸ்டமே காம்ப்ளிகேஷன்ஸ் ஜனாதிபதிக்கு தேர்தல் வேற கீழே வேற ஜனாதிபதியா ஒரு கட்சிக்கார் ஜெயிச்சிருவார் கீழே வந்து மாகாணங்களில் போனால் வேற கட்சிக்கார் ஜெயிப்பார் நம்ம ஊரில் எந்த கட்சியிலேருந்து எம்பிக்கள் அதிகம் ஜெயிக்கிறாங்களோ அந்த தான் பிரதமர் வருவார் ஸோ பார்லிமெண்ட்ரி சிஸ்டம் நம்ம ஊரில் எவ்வளோ புத்தரமாக வச்சிருக்காங்க பாருங்கள் கொஞ்சம் யோசிங்க ஜனாதிபதி வந்து ராகுல் காந்தியாக வந்துட்டா ஐ மீன் பிரைம் மினிஸ்டர் வந்து ராகுல் காந்தி ஆனால் ஜெயிச்சது பிஜேபி ஆகும் இந்தியா சொல்லலாம் கற்பனை பண்ண முடியாது அவங்களால ஜெயிச்சது ராகுல் காந்தி பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு ஓட்டு போடுறோம் ராகுல் காந்திக்கு ஓட்டு போட்டாங்க எம்பிக்கு ஓட்டு போடுறோம் பிஜேபி ஜெயிச்சிருச்சு ஆகும் பார்லிமெண்ட் ஏதாவது ஒரு சட்டம் அந்த காமெடியில் தான் ஓடிட்டுருக்கு அமெரிக்கா நம்மகிட்ட அப்படி கிடையாது நீ மொத்தமாக ஒவ்வொரு நரேந்திர மோடி ஒரு எம்பி நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டர் கிடையாது ஒரு எம்பி வாரணாசி தொகுதி மக்கள் அவர் தேர்ந்தெடுக்கிறாங்க அந்த எம்பிக்கெல்லாம் சேர்ந்து அவரை தேர்ந்தெடுக்கிறாங்க நம்ம டெமோக்ராட்டிக் சிஸ்டம் வந்து அம்பேத்கர் தலைமையில் உருவாக்கப்பட்ட கான்ஸ்டியூஷனில் நூறு நாடுகள் ஆராய்ஞ்சு கனடா பற்றி சவுத் ஆஃப்ரிக்கா பற்றி ஆஸ்திரேலியா பற்றி பிரிட்டன் பற்றி யூஎஸ் பற்றி ஃபெடரல் சிஸ்டம் பற்றி நம்ம பேசுகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரே நாடு ஒரே தேர்தல் இதெல்லாம் பற்றி டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி சண்டை போட்டு உருவாக்கப்பட்ட கான்ஸ்டூன் அவங்க பயங்கர பில்லியண்ட்டாக வச்சிருக்காங்க அதில் எந்த கோளாறுமே கிடையாது இவர்கள் வந்து வெளிநாடுகள் எப்பயுமே மேற்குறிப்பாக மேற்கு தேர்ந்தெடுக்க நம்ம மேலே ஒரு பொறாமையில் இருப்பாங்க நம்ம இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய பேர் என்னுடைய கணக்கில் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க ஒரு ஃபைவ் இயர்ஸில் நிறைய நாடுகள் நம்மளை ஃபாலோ பண்ணணும் இப்போ யூபிய ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா ஃப்ரான்ஸ் வந்து பார்த்துட்டு எங்கள் ஊரில் போட்டுக்கொண்டு சிங்கப்பூர் வந்து நம்மளை ப யூபி வந்து ஏன் அமெரிக்காவில் இல்லைன்னு கேட்டிங்கன்னா அவங்க யோசிக்கலை கோவிட் ஏன் வந்து ஆஸ்திரேலியாவில் இல்லைன்னு கேட்டிங்கன்னா அவங்க யோசிக்கல அவங்க கண்டுபிடிக்கல நம்ம மிரக்கல்ஸ் நடக்குது இது மோடி வந்து கண்டுபிடிச்ச விஷயம் தூக்கிட்டு வர சொல்றாரு ஒரு தமிழராக இருக்கக்கூடிய சுஜாதா என்கிற ரங்கராஜன் தலைமையிலான பெல் குரூப்ல வந்து எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட்ற குரூப் வந்து பெங்களூரில் வச்சு கண்டுபிடிக்கப்பட்டது இது இந்தியர்களுக்கு அத்தனை பேருக்கும் பெருமை இந்த இவிஎம் தமிழர்களுக்கு டபுள் பெருமை சரி இப்போ நோட்டாக்கு அதிகமான ஓட்டு வருது ஐம்பது சதவீதம் மேலே நோட்டா ஒரு இடத்துல எடுக்கிறாங்க அப்படின்னா அங்கே வேட்பாளராக இருக்கக்கூடிய அதை விட கம்மியாக இருக்கக்கூடிய யாருமே போட்டு ஒரு ரீஎலக்ஷன் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோட்டீஸை வந்து உச்சநீதிமன்றத்துக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க இந்த ஒரு விஷயத்தை இப்படி பார்க்குறீங்க நோட்டா வந்து ஒரு காமெடிங்க நோட்டா வந்து சும்மா பொழுதுபோகாத படித்த எலீட்டுகள் பண்ணக்கூடிய காமெடி படிக்காத பாம்பர மக்கள் நோட்டாவை தேடவே மாட்டாங்க அவங்களுக்கு பிடிச்சது ஏடிஎம்கேவோ டிஎம்கேவோ பாஜகவோ காங்கிரஸோ நாம் தமிழரோ பாமகவோ ஏதோ ஒரு கட்சி பார்த்து போட்டு விடுவோம் இந்த நோட்டா எல்லா ரெண்டு கேண்டட் நிற்கிறான் முப்பத்திரண்டு கேண்டிடேட் இவங்க அனலைஸ் பண்ண மாதிரியும் அவங்க ஜாதகம் தெரிஞ்ச மாதிரியும் ரெண்டு பேரும் பொறுக்கி மாதிரியும் முப்பத்தி மூணாவதா நோட்டாக்கு தான் போடுவது சும்மா ஜனநாயகமே வேண்டாம் டெமோக்ரஸி சரியில்லை பூரா திருடை தத்துவமாக பேசிட்டு வந்து போட்டு விட்றான் ஏன்னா ஓட்டே போடாம இவன் பரவாயில்ல இவ்வளோ தான் மாறுதல் இடாமல் தர நோட்டாக்கு ஓட்டு போகிறோம் நான் இந்த விதமாக ஆதரிக்க மாட்டேன் நீங்கள் என்ன அப்படி கண்டிங்கன்னு நான் நான் கேட்பேன் உங்களுக்கு புரியல நீ அப்படி என்ன கண்டிப்பா உங்களுக்கு எல்லா கேண்டாடி கேட்டு போயிட்டானா உங்களுக்கு பிடிக்கலன்னு இப்போ பிஜேபி புதுசாக வந்திருக்கு போடுங்க நாம் தமிழர் வந்திருக்கு போடுங்க நூறு நாளாக கம்யூனிஸ்டில் கட்டிகிட்டு இருந்து வேறு வழியெல்லாம் கூட போயிட்டாங்க அவங்களுக்கு போடுங்க விடுதலை சிறுத்தைகள் கொடுங்க எத்தனை கட்சிகள் இருக்கு அத்தனை கட்சிகளும் தனியாக போட்டிட்டு தானே தேர்தல் பாதை திருடர்கள் பாதைன்னு சொன்னது விடுதலை சிறுத்தைகள் கட்சி சரிங்களா அதுக்கப்புறம் ஜனநாயகப்படுத்தி வந்துட்டாங்க உள்ள அப்போ அந்த மாதிரி நூறு கட்சிகள் இருக்குல்ல அவங்கள யாரும் கம்யூனிஸ்ட் கட்சி சிந்தா அந்த ஒத்துருக்கு காங்கிரஸ் கட்சி சூப்பர் திமுக தான் தெய்வம் போடுங்க யார் வேணான்றா எல்லாம் திருநே நான் மட்டும் தான் இந்த நோட்டாங்கிறது ஒரு பெரிய காமெடி அந்த முன்னாடி ஒன்று கேட்டிருந்தீங்க இப்போ வந்து இந்த ரீகவுண்ட் பண்ணோம்னா அதுக்கான காஸ்ட் அவங்களே இருக்கணும்னு நம்ம ரீகவுண்ட் கவுண்ட் சிஸ்டம் ஏற்கனவே இருக்குது நம்ம ஊரில் அந்த அப்பாவுடைய தேர்தல் வெற்றி எடுத்து நம்ம தேர்தல் போட போது அப்படின்னு வச்சு ஸோ நீங்கள் ஓட்டு சீத்து முறையா இந்த இவி முறையாங்கிறதுல ரீ அவர் என்னென்ன விவிபேட் எண்ணில் எனக்கு உடன்பாடு இல்லைன்னு சொல்லி கேட்டார்னே அப்போ நீ காஸ்ட் எடுத்துக்கணும் சொல்லியிருக்காங்க இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா விவிபேட் இன்னொரு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் எல்லாமே இவிஎம்ல இருக்கக்கூடிய எல்லா ப்ராசஸும் டே ஒன்லேருந்து அந்த இவிஎம்ல பேரை பதிக்கிறதுலேருந்து எந்த இடத்துக்கு எந்த இவி அனுப்புறதுல இருந்து அங்க காலையில ஓட்டு போடுறது காலையில எல்லா பூத் பூத்தெஜியையும் கூட்டு வச்சுட்டு அவங்கள்ட்டலாம் கண் முன்னாடி காட்டிட்டு நீ ஒரு ஓட்டு போடு நீ நீட்டு ஆளுக்கு அந்தந்த பூச்சின்னு ஓட்டு போடுவாங்க போட்டா அந்தந்த கட்சிக்கு வருதா ஆமா வருது விவி பெட்ல வருதா அவர் அதுக்கப்புறம் திருப்பி அதை புறம் ஜீரோ ஆக்கி அழிச்சிட்டு அதை புறம் தெரியும் அந்த விபத்துக்கு காலி பண்ணி தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் சீல் வச்சு எல்லாத்தையும் கையில் தாங்கி யாரை இவ்வளவு கண் அப்புறம் திருப்பி என்னும் போது திருப்பி இதே மாதிரி கூட்டியப்பா உங்களுக்கு கையெழுத்து போட்டுருக்கா பாத்தியா இருக்குதா ரைட்டு ஓம் தான் சீல் ஓப்பன் பண்ணுற சீல் போட்டுருக்கா ஆமா போட்டு அதுக்கப்புறம் இதுக்கு இடையில இருக்கக்கூடிய நாற்பது நாளும் சிசிடிவிடும் உள்ள வந்து ஒரே இதில் பத்து பூத்து போட்டு வச்சிருப்பாங்க பத்து தோதி போட்டுப்பாங்க அதை பூரா உள்ள போட்டி வச்சு உள்ள சிசிடி வச்சு வெளியே சிசிடி வச்சுட்டு வெளிய ஆள்களை வச்சு வெளியே கச்சிக்காரங்க வச்சு கோயம்புத்தூர்ல பாத்தீங்களே தெரியல ஒரு காலேஜில் வச்சிருக்காங்க அந்த காலேஜ்ல வேலைக்கு வர ப்ரொஃபஸர் மண்டியன்னு பாட்டு போயிருக்காரு நம்மளும் வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க கம்பு குச்சி பார்த்து நான் வருசருக்கு ப்ரொஃபஸர் இருந்தால் வெளியே போய் சார் ஏன் காலேஜ் சார் அதெல்லாம் கிடையாது உள்ள அவ்வளோ விஜிலன்ட்டான அரசியல்வாதிகளை வச்சுக்கிட்டு அப்புறம் எப்படி உங்களுக்கு முறைகேடு நடக்குது முறைகேடே நடக்க முடியாது தெரியும் தோத்துருவோம் நச்சா இருக்கிறவங்க ஒன்று சொல்லிகிட்டு இருப்பாங்க இந்த காஸ்ட்டு இந்த திருப்பி எதுவுமே இப்போ உச்சநீதிமன்றம் சொன்னதில் எதுவுமே நான் புதுசாக பார்க்க எல்லாமே நூறு முறை ஏற்கனவே சொல்லப்பட்டால் தான் பார்க்க சரி இப்ப பிரச்சாரத்தில் நிறைய விஷயங்கள் நிறைய தலைவர்கள் பேசுற மாதிரி பிரதமர் மோடி அவர்களுடைய பேச்சு பெரும் சர்ச்சைக்குள்ளாச்சு இந்துக்களுடைய இடங்களை எடுத்து ஊடுருவலா வந்தவங்க அது முஸ்லீம்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் வந்தது அதில் அப்படிங்கிற மாதிரி இந்த சர்ச்சை பேசுக்கு எதிராக பலருமே கண்டனங்களை தெரிவிச்சாங்க இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க நான் நிறையா சொல்லிட்டேன் மூணு பேட்டி சொல்லிட்டேன் நாலாவது நான் சுருக்கமாக சொல்ல பார்க்குறேன் ஒன்னு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஹிந்துக்கள்கிட்டருந்து எடுத்து முஸ்லீம்கள் கொடுக்க போறாங்கன்னு சொல்லல அவர் என்ன சொல்றாரு இந்திய சொத்துக்களில் முன்னுரிமை முஸ்லீம்களுக்கே உண்டுன்னு மன்மோகன் சிங் சொன்னார் ஒரு பார்ட் இப்ப உங்க சொத்துக்களை பூரா கணக்கெடுத்து எல்லாருக்கும் பிரித்து கொடுக்க போறோம்னு ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு ரெண்டு அப்போ யாரு கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு அரசியல் ரீதியாக போறாரு உங்களுக்கு புரியுதுங்களா உங்களுக்கு அவர் சொல்ற ரெண்டு ஸ்டேட்மெண்ட் ஒன்னு மன்மோகன் சிங் என்ன சொன்னார் முஸ்லிம்ஸ் புவர் முஸ்லீம்ஸ் தே ஹவ் தஸ்ட் கிளைம் இந்த இந்தியன் நசட்ஸ் அப்படின்னு சொல்றாரு இந்த பக்கம் பல இந்த பக்கம் என்ன சொல்றாரு ராகுல் காந்தி என்ன சொல்றாரு நான் வந்து சொத்துக்களை போறேன் நான் எல்லா இடத்துலையும் கணக்கு எடுப்பேன் எக்ஸ்ரே எடுப்பேன் எல்லாருடைய சொத்தும் கணக்கெடுப்பேன் பிரியங்கா காந்தி இன்னும் தெளிவா சொல்றாங்க உங்க சொத்து மட்டும் இல்ல அவங்க சொத்து மட்டும் இல்ல எல்லாரும் சோ இது பணக்காரங்க சொத்துன்னு கூட சொல்ல ஒரு பேச்சுக்கு ஒரு பேச்சுங்க பத்து கோடி ரூபாய்க்கு மேல சொத்து வச்சிருக்கவங்களும் கணக்கு எடுப்போம் நூறு கோடி ரூபாய்க்கு மேல கணக்கு நம்ம வந்து அதானி அம்பான நம்ம பேசாம உட்காந்துடலாம் அவங்க என்ன சொல்றாங்க ஆடியன்ஸை பார்த்து உங்க சொத்து மட்டும் இல்ல அவங்க சொத்து மட்டும் இல்ல எல்லாருடைய சொத்து கணக்கு எடுப்போம்ன்றாங்க அப்போ நரேந்திர மோடி சொன்னது உண்மை தானே ராகுல் பிரியங்கா காந்தி அதை எஸ்டாபிஷ் பண்ணுறாங்களா சாம் பிட்ருட அதை திரும்ப எஸ்டாப்ளிஷ் பண்ணுறேன் எப்படி நம்ம வந்து செய்யலாம் அமெரிக்காவில் இருக்குன்னு சொல்லிவிட்டு ஓகே இப்போ வந்து ஒரு இந்தியர்களுடைய சொத்தை நான் ஏற்கனவே பலமுறை சொன்னேன் இந்தியாவுடைய வளத்தை பகிர்ந்தளிப்போம்னா யாருக்கும் பிரச்சனை கிடையாது அதை நம்ம நூறு முறை செஞ்சுருக்கோம் சரிங்களா நில திட்டம் கொடுத்துருக்குறோம் ஏழைகளுக்கு நிலம் கொடுத்துருக்கோம் திமுக ஆட்சியில் ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுப்பேன்னாரு கையகளை நிலமாக இருந்தாலும் கொடுப்பேன்னாரே யார் ஏக்கர் யார் நிலம் அரசாங்கத்துடைய நிலம் புரியுங்களா அது கொடுத்துருக்காரா இல்லையா டிவி கொடுத்தோமே நம்ம சைக்கிள் கொடுத்தோமே மிக்சி கொடுத்தோமே யாருடைய காசு எல்லாம் எல்லாருடைய காசு சரிங்களா அப்ப இந்தியாவுடைய வளத்தை நான் பகிர்ந்தளிப்பேன்னா யாருக்கும் ஆட்சேபனை இல்லை நான் வந்து பவித்ராவுடைய காசத்தை கொடுப்பேன்னா சண்டைக்கு வந்துடும் இவ்வளவுதான் பாயிண்ட் அப்போ இதைத்தான் சொல்றாரு அடுத்த பாயிண்ட் முஸ்லீம்களுக்குன்னு அவர் சொன்னார் அவர் சொன்னது வெளிநாடுகள்லேருந்து வந்திருக்கக்கூடிய முஸ்லீம் முஸ்லிம் தான் நான் புரிஞ்சுக்கிறேன் ஏன்னா அதுக்கப்புறம் திரும்பி திரும்பி வேற வேற இடங்களா அதுக்கப்புறம் திரும்பி அவர் அந்த ராஜஸ்தான் பேசுறாரு அப்புறம் அலிகர்கள பேசுறாரு அதுக்கப்புறம் அமித்ஷா பேசுறாரு அதுக்கப்புறம் ராஜநாத் சிங் சொல்லுறாரு அவங்க கட்சியில் கூட எல்லாருமே அதை வளர்க்கறாங்க என்ன சொல்றாங்க நிறைய ரோஹிங்கா முஸ்லிம்ஸ் இந்தியாவில் இருக்கிறாங்க எவரி நோஸ் பங்களாதேஷ் முஸ்லீம்கள் இந்தியாவில் ஊடுருவி இருக்கிறாங்க எவரி நோஸ் அதை யாராவது மறுக்க சொல்லுங்க இல்ல சொல்லுங்க அதுதான் இந்த சிஏஏ பிரச்சனைக்கே காரணமா இருக்கு அவங்க வந்து நம்ம இது வந்து யார் யார் இந்தியர்கள் ஒரு உதாரணம் சொன்னேன் இரண்டாயிரத்தி பதினாறில் ஊடுருவுன மூன்று பங்களாதேசிகளை நான் ஒரு வாரம் முன்னாடி சென்னை ஏர்போர்ட்டில் பிடிச்சாங்க ரெண்டாயிரத்தி பதினாறில் விடுறாங்க அவங்களை பிடிச்சது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாலு நாள் முன்னாடி அப்போ நமக்கு இன்னும் எத்தனை பேர் இருக்கான்னு யோசிங்க திருப்பூரில் திருப்பூரில் பங்களாதேஷில் தேடப்படுற ஒரு குற்றவாளி பிடிச்ச சொன்னாங்க அவர் அயன் பண்ணிட்டு இருக்காரு அவங்க ஒய்ஃப் வந்து காயி இருக்கு தெரியுமா நமக்கு அந்த முகத்தை பார்த்தா அது பயங்கரவாதனா தெரியும் நமக்கு அவர் காய்கறி வித்துட்டு இருக்காரு அவங்க அவர் அயன் பண்ணிட்டு இருக்காரு அம்மா காயிறி வித்துட்டு இருக்கு அப்போ எத்தனை பேர் இப்படி வந்திருப்பாங்கன்னு யோசிங்க அப்போ அதை சொல்லியிருந்தாருன்னு நான் ஏற்கிறேன் இந்திய முஸ்லீம்களை அதிக பிள்ளை பெறுபவர்களோ ஊடுருவக்காரனோ சொல்கிறதை நான் ஏற்க முடியாது அப்படி அவர் சொல்லியிருந்தார்ன்னா நான் அதை ஏற்க மாட்டேன் அவர் சொன்னது இருந்து வந்த முஸ்லீம்களை சொன்னாருன்னா எனக்கு ஒன்றும் ஆச்சரியம் இல்லை இந்தியாவில் ஒரு முஸ்லீம் சொன்னாரோ நான் ஏற்கிறது இல்லை இப்போ நீங்க வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளரே இந்த மாதிரி ஒரு புரிதலில் எடுத்துக்கிறீங்க உங்களுக்கு அது ஓகே பட் பாமர மக்களா ஒரு ஹிந்துவா ஒருத்தவங்க வந்து அந்த பிரச்சாரத்தை பாக்குறாங்கன்னா இப்போ என்னுடைய நிலத்தெல்லாம் எடுத்து அப்படி போகுது அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் அது உண்மை அது நானே சொல்றனே பாமர மக்கள் தப்பா புரிஞ்சுக்கிறது இல்ல அவங்களும் சரியா புரிஞ்சிருக்காங்க தான் சொல்றாங்க நான் அதை சரியா புரிஞ்சுருக்கிறேன் ஹிந்து முஸ்லீம் சொல்லிட்டு முஸ்லீமுடைய அவங்களை எப்படி கோட் பண்றாங்கிறதா நான் டிஃபர் ஆறேன் புரியுதுங்களா இந்திய முஸ்லீம்களும் நரேந்திர மோடி பாரத பிரதமர் சொல்லி நான் டிஃபர் ஆறேன் வெளிநாட்டு முஸ்லிம்கள் ஊடுருவி வந்து சொன்னாங்க நாலு தலையிட தயாரிப்பா புரியுங்களா அதுல வந்து சரிதான் நான் உதாரணம் சொல்றேன் ஆனா சொத்துக்களை இது மாதிரி நான் கணக்கெடுத்து கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாருன்னு அதை நான் எதிர்க்கிறேன் அது காங்கிரஸ் கட்சியோட ஐடியாலஜி நான் ஓப்பனாக எதிர்க்கிறேன் அது படிச்சவ மட்டும் இல்ல படிக்காத மட்டும் எல்லாருமே எதிர்க்கிறாங்க அவர் வந்து நரேந்திர மோடி பாரத பிரதமர் இடம் புறம் கேட்கிறார் உங்களுக்கு உடன்பாடா உங்களுக்கு உடன்பாடாக கேட்கறாரு நான் பவித்ராட்ட ஒரு கேள்வி கேள்வி உங்களுடைய வாட்சை வந்து உங்க பக்கத்துல கூடவே வந்திருக்கு ஹெல்ப் பண்ணுறது கொடுத்துருங்க அவர் வாட்சை இல்லாம இருக்காரு நீங்க அருமையான ஃபாரின் வாட்ச் வச்சிருக்கீங்க கொடுத்துருங்க குடுப்பீங்களா எனக்கு இஷ்டப்பட்டா கொடுப்பேன் இல்லை கொடுக்க மாட்டேன் உங்க உரிமை ரைட் அவ்வளோதான் பாயிண்ட் நீங்க வந்து வாட்ச் வச்சிருக்கீங்க அவர் வாட்ச் இல்லை நான் எடுத்து கொடுக்குறேன் நான் நாட்டாமல் நீங்க எப்படி சொல்லுவீங்க ஏன் வாட்ச் நீ யார் கொடுக்குறீங்க நீங்க என்ன சொன்னீங்க யாருமையான வார்த்தை இஷ்டம் இருந்தா கொடுப்பேன் இட்ஸ் மை விஷ் சரிங்களா நம்ம ஊரில் தானம் கொடுக்குறோமே கோயிலுக்கு கொடுக்குறோம் ஊருக்கு கொடுக்குறோம் நிலத்து கொடுக்குறோம் ஆஃபீஸ் கொடுக்குறோம் கவர்மெண்ட் எவ்வளோ கொடுக்குறோம் அது அவங்கவுங்க விருப்பம் யார் தடுக்கிறா நீங்கள் இவர் நரேந்திர மோடி அவர்கள் சொன்னது போல் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் சாம் பிட்டோட என்ன சொல்றாங்க அவங்களுடைய தேர்தலுக்கு என்ன சொல்லுது நாங்கள் இந்தியர்களின் சொத்தை கணக்கிடுவோம் இந்தியாவின் வளர்த்த இல்ல இந்தியர்களின் சொத்தை கணக்கிடுவோம் அதை நாங்கள் புதிய வகையில் பகிர்ந்தளிப்போம் எப்படி பகிர்ந்தளிப்பீங்க யாருடைய சொத்தை பகிர்ந்தளிப்பீங்க முதல்ல உங்க சொத்தை எல்லாம் பகிர்ந்தளிச்சு அப்புறமா ஆரம்பிக்கிறது நீங்க உங்களுக்கு யாரும் தடை கிடையாதுல்ல நான் சொன்னேன் இப்ப நீங்க வந்து ஆட்சிக்கு வரணும் வாட்சிக்கு வந்து ஒரு சட்டம் நிறைவேற்றணும் அது வந்து ஜனாதிபதி ஒப்புதல் கொடுக்கணும் அதுக்கு வந்து உச்ச நீதிமன்ற ஒப்புதல் கொடுக்கணும் அதுக்கப்புறம் தான் செய்யணும் சரிங்களா இப்படி ப்ராசஸ் இருக்குல்ல ஆனால் காங்கிரஸ் கட்சியோட சொத்துக்கள் எல்லாம் நாட்டுடமை நாளைக்கு அறிவிக்கலாம்ல யார் தடுக்கிறா அறிவிச்சிட்டு எங்க ப்ராப்பர்ட்டியை பூரா எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க நான் விற்க மாட்டேன் அது காங்கிரஸ் கட்சியோட சொத்து தான் ஆனா மண்டபமா யூஸ் பண்ணிக்கோ ஹாலா யூஸ் பண்ணிக்கோ ஆபீஸா யூஸ் பண்ணிக்கோ ஃபேனா ஏசியா யூஸ் பண்ணிக்கோ யாருனாலும் வரலாம் யாராலும் காங்கிரஸ் கட்சியின் சொத்துக்கள் நாட்டுடைமை சொல்லுங்க இவர் சொல்லாமல் அதுக்கு ஒன்று நீங்கள் ஜீவோ போட வேண்டியில்லை மசோதா நிறைவேற்ற வேண்டியதுல ஜனாதிபதி ஒப்புதல் தேவையில்லை உச்சநீதிமன்றம் உப்புகள் தேவையில்லை எதுவுமே தேவையில்லையே ஏன் செய்ய மாட்டேறீங்க முன்னுதான மறுக்க வேண்டியதானே சார் வாரி கணக்கெடுப்பு நடத்த போறே சொல்கிறாங்கல்ல எல்லாரும் முதல் கழி கேட்குறாங்க பாஸ் உங்க நீங்கள் ஆள்கிற மாநிலத்தை கணக்கெடுக்க வேண்டியதானே அதையே செய்ய மாட்டீங்கன்னு கேட்குறாங்க உங்களுக்கு தெரியுமா இஸ்லாமிய பெண்கள் வந்து பள்ளிக்கூடத்தில் சீருடையோட போகலாமா போகக்கூடாதுன்னு பிரச்சனை வந்துச்சா கர்நாடகாவில் அதை வந்து ஆட்சிக்கு வந்த பிறகு எங்கள் அண்ணன் சித்தராமையா வந்து முதலமைச்சர் நான் வந்து இது இப்போ எப்போ மாத்திரம்பார் நாளைக்கு நான் மாத்திரம்பார் அப்படின்னு சொல்லிட்டார் ஆட்சிக்கு வந்த பிறகு முன்னாடி தேர்தல் பிரச்சாரத்தில் சொன்னது போக அதுக்கப்புறம் ரெண்டாவது நாளே இல்லை இல்லை அதை நான் முறைப்படி என்னென்ன அரசு ஆராய்ச்சி நான் சட்டப்படி செய்ய வேண்டிய செய்ய வேண்டியது இன்னைக்கு வரைக்கும் அமல் இல்லை பாஜக பீரியடில் என்ன இருந்ததோ கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சியில் சித்தராமைய ஆட்சியில் இன்னும் அப்படியே இருக்குது என்ன நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க பீகாரில் ஒருத்தர் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி காட்டிட்டார்ல மாநிலம் தானே நீங்கள் கர்நாடகா ஆட்சியில் இருக்கீங்களா செய்ய வேண்டியதானே கேரளா ஆட்சியில் காங்க கம்யூனிஸ்ட் கட்சி செய்ய வேண்டியதானே உள்ள தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் இருக்குல்ல இல்ல இங்கே கூட்டணி தானே செய்ய வேண்டியதான் யார் தடுக்கிறா வாய்ப்பு இருக்கும் போது செய்யாம நான் வந்து அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் சொல்லி சொன்னா என்ன சொல்லுவாங்க என்ன சொல்லுவாங்க சார் மோடி அவர்கள் பேசுகிற பேச்சுக்கு வந்து பிரகாஷ்ராஜ் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார் இப்போ ரீசெண்டா ஒரு பேட்டியில் என்ன சொல்லியிருந்தாருன்னா இது வந்து குழந்தைங்களுக்கு காக்கா கதை சொல்ற மாதிரி இருக்கு காக்கா கதை சொல்றாங்க காங்கிரஸ் வந்து இதை பண்ணிவிடும் இவங்க வந்து இதை பண்றாங்க நீங்க உஷாரா இருங்கன்னு மக்களையே மாத்திர மாதிரி பேசுறாங்க இது வந்து ஒரு மதவாத அரசியல் பிளவுபடுத்துற அரசியல் பிரதமர் இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு அவருடைய பேச்சு எப்படி பாக்குறீங்க பிரகாஷ்ராஜ் அவர்கள் சொன்னதை நான் பார்க்கல நான் எல்லாத்தையும் பார்த்துருக்கக்கூடிய சந்தர்ப்பில் நான் பார்க்கல நீங்க சொன்னதும் அப்படியே உண்மை நம்பி நான் சொல்றேன் பிரகாஷ்ராஜ் அவர்கள் கடந்த முறை தேர்தலையே போட்டிட்டார் என்ன ஆனாலும் கேட்கும் படித்தவர்கள் இருக்கக்கூடிய தலைநகரத்தில் போட்டியிட்டார் இதே மாதிரி தேர்தலை பற்றி பேசும்போது போட்டிட்டார் அவரே போட்டி என்ன ஆனாலும் கேட்கும் மக்கள் அவருடைய கருத்தை ஏற்கிறாங்களான்னு கேட்கும் அப்ப நூற்றி நாற்பது கோடி மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல தொண்ணூறு கோடி வாக்காளர் இருக்கிற இடத்துல இவ்வளவு பேருடைய வாக்குகளை நேரடியாக திருத்துருவா அலைஞ்சு போய் வாங்கிட்டு மக்களுடைய மேன்டெட்டோட செய்யக்கூடிய ஒருத்தரை நான் ஒரு கருத்து சொல்லுவேன் என்கிட்ட வாங்கி போறதுக்கு பத்து டிவி நான் சொன்னேன்னு சொல்லிட்டே போக வேண்டியதான் காக்கா கதை சொல்லுது வட கதை சொல்லுது சொல்றாங்கல்ல அப்ப வந்து இவங்களோட அறிக்கையில் இருக்குதா இல்லையேன்னு சொல்லுங்க ராகுல் காந்தி பேசினது ஹிந்தி தெரியுமா இல்லையாங்க உங்களுக்கு ஹிந்தி தெரியாம இருக்கலாம் பிரகாஷ்ராஜ் ஹிந்தி தெரியும்ல நூறு படம் நடிச்சிருக்கிறாருல்ல அவங்க வந்து ராகுல் காந்தி பேசுறா இல்லையா பிரியங்கா காந்தி பேசுறாங்களா இல்லையா சொல்கிறாரா சொல்லார்கள் யார் சொல்லுங்க நான் சொன்னேன்னு பிரியங்கா காந்தி ஒரு ஸ்டெப் மேலே போயிட்டாங்க இவராவது எல்லாருடைய சொத்துன்றார் இந்த அம்மா உங்க சொத்து மட்டும் இல்ல அவங்க சொத்து மட்டும் இல்ல எல்லார் சொத்து அதாவது கிளாரிட்டி கொடுத்துருச்சு தெளிவா இந்தியாவில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய சொத்துக்களை நம்ம எடுப்போம் ஜாதி வாரியா எடுப்போம் ஆனால் உங்களுக்கு சேர்க்க வந்து பாத்தீங்களா ஒருவேளை ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேன் தட்டு மக்களுடைய சொத்து எடுப்போம் இல்ல கோடி சொல்லி சொத்து எடுப்போம் நான் கூட ஒரு நாலு பேர் பரவாயில்ல சரி ஒரு ஆதங்கத்துல சரி சொல்லிருக்கலாம் அப்படி சொல்லல கணக்கு கணக்குப்படும் நீங்கள் கஷ்டப்பட்டு படித்து உழைச்சி உங்கள் அப்பா சம்பாதிச்சு கொடுத்து உங்கள் தாத்தா சம்பாதிச்சு வச்சு கொடுத்த ஒரு விஷயத்தை நீங்கள் வச்சுப்பீங்க நான் வந்து பிடிக்கிட்டு போய் அவர் உனக்கு எதுக்குமா மூணு வீடு அவருக்கு ஒரு வீடு தான் போயிருக்கு அவர் கொடுத்துருவான்னு சொன்னால் நீங்கள் நீ சரி சொல்லுவீங்களா இவ்வளோதான் கேள்வி அதுல பாரத பிரதமர் நரேந்திர மோடி சொல்லல ஒரு வார்த்தை கூட மிக இல்லை அவங்கள மறுக்க சொல்லுங்க நான் தான் நூறு முறை கேட்டேன் அண்ணன் சிதம்பரம் இருக்கிறார் அவருக்கு ஹிந்தி தெரியும் இங்கிலீஷ் தெரியும் அவர் வந்து பொருளாதாரத்தில் மாஸ்டர் எப்போ நாங்கள் அப்படி சொல்லவே இல்லையேப்பா சொல்ல சொல்லுங்க ராகுல் காந்தி இப்படி பேசவே இல்லைன்னு சொல்லுங்க சோனியா பிரியங்கா காந்தி அப்படி அர்த்தம் நான் மன்னிப்பு கேட்டுறேன் நான் வாபஸ் வாங்கிக்கிறேன் நான் தெரியாமல் பேசுகிறேன் நாலு பேட்டி கொடுத்தேன் ஒரே டாப்பிக்ல தெரியாமல் கொடுத்துட்டேன் நான் சொல்லிடுறேன் யாராவது நீங்கள் நல்லா சொல்லுங்க நீங்கள் நாளைக்கு போய் நீங்கள் பேட்டி முடிச்சு போய் கூகுள் பண்ணி பாருங்க யாராவது நாங்கள் அர்த்தத்தில் சொல்லலையான்னு பாருங்க எல்லாரும் ஒரு முஸ்லீம்களை என்ன சொன்னாருன்னு சொல்லிட்டு இருப்பாங்க அந்த பாயிண்ட்ல நிற்பாங்க சொல்ல போறீங்களா அதை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்திட்டேன் நான் கேட்குறது எல்லாருடைய சொத்தை எடுத்து பிடுங்கி கொடுப்பேன்னு சொன்னீங்களா சொல்லியே எனக்கு அதை யார் மறுக்க சொல்லுங்கள் சொல்லுங்க பிரியங்கா காந்தியை ராகுல் காந்தியை இவர் மல்லிகார்ஜுன கார்கேவை சிதம்பரத்தை தேர்டறிக்கையை சாம்பிட்டோட யாராவது ஒருத்தர் மறுக்க சொல்லுங்க சரி அவங்க வந்து பதட்டமாக பேசுறாரு மோடி அவர்கள் மேடையில் பேசும்போது இன்னும் அடுத்தடுத்த பேட்டிலாம் வரும்போது அவருக்கு பயம் வந்துடும் கண்ணீர் விட்டு கதர் மேடையில் அப்படின்னு ராகுல் காந்தி விமர்சனம் செஞ்சிருக்கு ஜூன் நாலாம் தேதி யார் கதறான்னு பாருங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரிசல்ட்டை பார்த்துட்டு யார் ரிசைன்மெண்ட் போனான்னு பாருங்க ராகுல் காந்தி அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் தோல்விக்கு பிறகு ஒரு கடிதம் எழுதினார் நீங்களாம் பார்த்துருக்க மாட்டீங்க அது ஒரு ரெண்டு மூணு பக்கம் கடிதம் அதில் அவர் என்ன எழுதுறாரு தெரியுமா ஒரு கட்டத்தில் ஒரு கட்டத்தில் நான் நம்முடைய தொண்டர்களாலும் கொள்கை கோட்பாடு கொண்டவர்களாலும் தனித்து விடப்பட்டேன்னு எழுதுகிறேன் என்னையவே கை விட்டுட்டீங்கன்னு நான் கடுமையாக போராட்டேன் எனக்கு தெரிஞ்சபடியெல்லாம் உழைச்சேன் ஊர் ஊரா சுத்துறேன் நாயா பையா உழைச்சேன் நான் வந்து எப்படியா ஆட்சி கொண்டு கொண்டோன்னு நினைச்சேன் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்த்தேன் முடியல தோத்துட்டேன் அதனால தார்மீக பொறுப்பேற்று வளர்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு வரியில் எழுதுறாரு நான் வந்து எவ்வளவோ கஷ்டப்பட்ட போது என்னை நான் தனித்து விடப்பட்டேன் நம்ம குருப்பாளர்ன்ற யார் கதறனான்னு நீங்க சொல்லுங்க ரெண்டாயிரம் ஜூன் நாள் யார் கதற போறான்னு சொல்லுங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் யார் தோத்தது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது யார் தோத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளில் யார் தோக்கப்படுது மாநில தேர்தல்கள் யார் மத்திய பிரதேசத்தில் யார் தோத்தது வரிசையாக நீங்கள் சொல்லுங்க ராஜஸ்தானில் யார் தோத்தது சத்தீஸ்கர்ல யார் தோத்தது சொல்லுங்க நீங்கள் அப்புறம் வரிசையாக நீங்கள் தோல்வி அடைஞ்சிட்டு கதர்றாரு அழுறாரு பதர் ஐயோ சந்தோஷம் ஒரு பத்து நாள் தானே சொல்லிட்டு போங்க பண்ண கழிச்சு ஆனால் அடுத்த மாற்றம் வரும் அதனால இந்த தேர்தலில் கண்டிப்பா நம்பிக்கை தான் வாழ்க்கை பாவம் அப்படியே ஆசைப்பட்டு போட்டுமே ஒரு ஜூன் நாள் வரைக்கும் ஒரு கனவு வாங்கக்கூடாது அப்துல் கலாம் சொன்னார் கனவு காணுங்கன்னு பாவம் அது கனவு காணக்கூடாதா என்ன தப்பு மக்கள் அதிருப்தியில் இருக்காங்க என்ன அதிருப்தி சொல்லுங்க என்ன அதிருப்தி நல்லா புரிஞ்சுக்கணுங்க பாஜக மேலே மத ரீதியா ரெண்டும் நிர்வாக ரீதியா ரெண்டும் புகார் சொல்லுவாங்க குஜராத் கலவரம் மத ரீதியா அது ரெண்டாயிரத்தி ரெண்டு அதுக்கப்புறம் குஜராத்லேயும் மூணு முறை ஜெயிச்சிட்டாரு ஆல் இந்தியா பூரா ரெண்டு முறை ஜெயிச்சிட்டார் ஓகேவா அதுக்கு முன்னாடி பாபர் மசூதி இடிப்பு அதுக்கப்புறம் தான் இவ்வளோ வெற்றியும் வந்திருக்கு சரிங்களா அதுக்கு அப்புறம் தான் திமுகலாம் கூட்டணியும் சேர்ந்துச்சு சரிங்களா ரெண்டு அப்புறம் நிர்வாக ரீதியாக ஜிஎஸ்டியும் டிமாண்டேஷன் ரொம்ப தப்புன்னு சொல்லலாம் சரிங்களா இதான் ரொம்ப தப்புன்னு சொல்லலாம் ரொம்ப அபத்தமாக பண்ணிட்டாரு ஜிஎஸ்டி பண்ணுறாரு இந்த ரெண்டுமே ரெண்டாயிரத்தி பதினாலு டு பத்தொம்பது கொண்டு வந்து அதுக்கப்புறம் தான் பத்தொம்பது தேர்தலில் ஜெயிச்சார் நீங்கள் வேறு என்ன சொல்லப் போகிறீங்கன்னு சொல்லுங்கள் இன்னைக்கு இந்தியா உலக நாடுகளில் தலைமை இருக்கக்கூடிய இடத்துல இருக்கு விஸ்வ குரு விஸ்வ மித்ரு அப்படின்னு போட்டு உட்காந்துருக்கு அஞ்சாவது இடத்துல பொருளாதாரம் வந்திருக்கு ஜிடிபியில் டாப்பில் போயிட்டு இருக்கு ஜிடிபியில் வளர்ச்சியை நோக்கி ஏழுங்கிற நம்பரில் போய் தொட்டுக்கூடிய ஒரே நாடு இந்தியா சைனாவை முந்தி வேகத்தில் சைனாவை முந்தி நிற்கிது வேகத்தில் நம்பர் ஒன் ஜிடிபி சைஸில் நம்பர் த்ரீ இது இவ்வளோ வேகம் உங்களுக்கு எண்பது கோடி பேருக்கு இலவச தானியங்கள் அஞ்சு அஞ்சு பத்து வருஷத்துக்கு எந்த விஷயத்தில் இந்தியா ஃபெயில் ஆயிடுச்சு நீங்கள் சொல்லுங்கன்ற ஆனால் இந்த தேர்தலில் அவங்க தோற்றுருவாங்கன்ற பயத்தில் தான் மதவாத அரசியலை கையில் எடுக்கிறாங்க ஒரு பத்து நாளில் தெரிஞ்சிட போது எதுக்கு நம்ம மாறி மாறி ஜெயிப்பாங்க தோப்பாங்க நான் என்ன சொல்வேன் பிஜேபி தோக்கும் சொல்லுவேன் நான் உங்களுக்கே தெரியல பதில் அப்புறம் ஏன் கஷ்டப்படுது எனக்கு நான் என்ன சொல்லுவேன்னு உங்களுக்கும் தெரிஞ்ச பதில் பார்வையாளர்களுக்கு தெரிஞ்ச பதில் எதுக்கு திரும்பி வாங்கிட்டு பிஜேபி ஜெயிக்கப்போ நான் சொல்றேன் உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குது ஜூன் நாள் பாத்துருவோம் அவ்வளவுதானே பாயிண்ட்டு நம்ம எதுக்கு அதை அடிச்சுக்கிட்டு இருக்கணும் ஒரே மாற்றத்தை திரும்ப பேசணும் அவங்களுக்கே தெரியும் அவங்க வேற வழி இல்லாமல் ஏதாவது ஒன்று போடுமான்னு பாத்துட்டு இருக்காங்க கதைக்காக நன்றி சார் உங்களோட நன்றி சார்